கிறிஸ்தவர்களாகிய நாம ஞானஸ்நானம் எடுத்தோன்னையுமே எதிர்பார்க்குற மிக முக்கியமான விஷயத்தில் ஒன்று தான் அந்நிய பாஷை வரம். நம்மளை பார்க்குற சகோதர சகோதரிகள் கூட நம்மக்கிட்ட கேட்குற கேள்விகளை மிக முக்கியமான கேள்வி எதுன்னு பார்த்தோம்னா, அந்நிய பாஷை வரம் உங்களுக்கு கிடைச்சிருச்சா? ஏன் அப்படி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்நிய பாஷை வரம் நம்மளுக்கு கிடைச்சா தான் நம்மளுடைய ஞானஸ்நானத்தை தேவன் அங்கீகரிச்சிருக்கிறதாகவும், நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறதாகவும், நாம் அப்போ தான் ஒரு விசுவாசியாகவே அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறதாகவும் ஒரு அடையாளமாக நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிறோம். சரி, இப்போ இந்த அந்நிய பாஷை வரம் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவர்களுடைய கூட்டத்துக்கெல்லாம் போனால் அந்நிய பாஷை வரம் கிடைக்கும்னு சொல்லிட்டு பல கூட்டங்களுக்கு நம்ம போயிருக்கிறோம். அப்படி போனதில் நானும் ஒருத்தன் தாங்க. இப்படி பல கூட்டங்களுக்கு போனதில் ஒரு சிலருக்கு அந்நிய பாஷை வரம் கிடைச்சிருக்கலாம், ஒரு சிலருக்கு அந்நிய பாஷை வரம் கிடைக்காமலும் போயிருக்கலாம். ஆனால் தேவன் இதை பற்றி தன்னுடைய வேதத்தில் எப்படி பதிவு பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லி வாசிக்கிறப்ப 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில், அப்படி இருக்க அந்நிய பாஷைகள் விசுவாசிகளுக்கு அடையாளமாயிராமல் அவிசுவாசிகளுக்கு அடையாளமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்கிறார். இங்கே பாருங்க, அந்நிய பாஷை வரம் இருந்தால் தான் விசுவாசின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் தேவன் தன்னுடைய வேதத்தில் அந்நிய பாஷைகள் வரம் விசுவாசிகளுக்கு அடையாளம் இல்லை அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுறார். நாம் நினச்சிட்டு இருக்கிறதுக்கு, நாம் நம்பிட்டு இருக்கிறதுக்கு நேர் எதிர்மாறாக வேதம் இருக்குது. அப்போ மாற வேண்டியது நம்ம தான். இன்னும் கூட இந்த வசனத்தை ரொம்ப ஆழமாக தியானிக்கிறப்ப அந்நிய பாஷைன்னு சொல்லப்படலைங்க, அந்நிய பாஷைகள், அதாவது பல அந்நிய பாஷையில் பல பாஷைகள் இருக்கிறதா தேவன் இங்கே பதிவு பண்ணியிருக்கிறார் அன்புக்குரியவர்களே. ஸோ இப்போ நம்ம மாற வேண்டியது நாம தான். இப்படி ஒருவேளை தேவனுடைய வார்த்தைக்கு நம்ம உடனே கீழ்ப்படிஞ்சு மாறலாம்னு நம்ம நினச்சா நம்மளுடைய மனசாட்சி நம்மளுக்கு இது தவறாக இருக்குது, அது தவறாக இருக்குது, இது இப்படி இருக்குது, அது இப்படி இருக்குன்னு பல சந்தேகங்கள், பல கேள்விகள், பல குழப்பங்கள், பல எதிர்ப்புகள் நம்மளுக்குள்ளே ஏற்படும். நம்மளை சுற்றி இருக்கிறவர்களும் நம்மளுக்கு ஏற்படுத்துவாங்க. சரி, உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள், கோபங்கள், எதிர்ப்புகள் எல்லாத்தையும் பதிவு பண்ணுங்க. இதனுடைய உண்மைத்தன்மையை உங்களுக்கு காண்பித்து கொடுக்க நிச்சயமாக நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம் அன்புக்குரியவர்களே.